ரோலிங் அப்போ. ஏய் ஏய்
ஏய் ஏய்,
ஏய், அது அது அந்த பீதி இருக்கட்டும்டா. டேய், எதை வேணாலும் விட்டு தருவேன், என் லவ்வ மட்டும் விட்டு தர மாட்டேன்டா. நாங்கள பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா. என்னடா கண்ணு,
யோ, என்ன இது? எப்ப பார்த்தாலும் கிட்ட கிட்ட வந்து மூஞ்ச கட்டி இந்த பொண்ணை பயமுறுத்துறதே வேலையா போச்சு. பாரு எப்படி வாங்கிட்டான். திவ்யா, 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 இங்க பாருமா.
இவ்வளவு ரொமான்ஸா தானே பார்த்தோம், ரொமான்ஸா பாக்குறதா பயங்கரமா இருக்கு. ஏய் ஏய், செட்டி, செங்கல்பட்டு, மதுரை, திருச்சி, சேலம், கோயம்புத்தூர், நாட்டார்காட்டு, சவுத்தார்காட்டு, எப்ப மச வரைக்கும் பார்த்த வேண்டாம் நானு. அருவா கமலா நீ டச் பண்ணி டச் பண்ணி டயர்ட் ஆகி போய் கிடக்கு. மோதிரம் என்ன இருந்தாலும் முழுசா வீடு போய் சேர மாட்டேங்கடா.
ஏன் உன்னை அடிக்க முடியாதா?
அடிச்சு பாரு, நிப்பாட்டு.
ஏய்,
அடிக்க போறியா?
ஆமா ஆமாண்டி.
மொத்தமா மோதலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா? ஸ்டார்ட் பண்ணு. ஒன்னு, ரெண்டு, மூணு.
மூணு அடிக்கு மேல போனா திருப்பி அடிக்கிற மாதிரியே என்ற.
ஏன் என்ன கூடாதா? உன்ன எதுவும் பிரச்சனை பண்ண நானு? ஏடா வர்றேன் போறேன் போறேன், அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் அடிச்சா பரவாயில்ல. ஒரு மாசம் ரெண்டு மாசம்.